காஷ்மீரில் ஏற்பட்ட பதட்டமான சூழ்நிலையில் அங்கு கல்வி பயிலவும் சுற்றுலாவுக்கும் சென்ற நம்முடைய தமிழகத்தைச் சேர்ந்த மாணவ செல்வங்களை மீட்டு கொண்டு வர என்ற உணர்வின் அடிப்படையில் உயிரினும் மேலான மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கண்ணின் இமை போல அவர்கள் முழுமையாக அங்கு ஏற்பட்ட பதட்டமான சூழ்நிலையிலிருந்து இந்த மாணவ செல்வங்கள் ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பி அந்த குறுஞ்செய்தியை கண்டறிந்த மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் உடனே அங்கிருப்பவர்களை நாம் மீட்டு வர வேண்டும் என்று பெரும் முயற்சி எடுத்து அதற்கான அங்கு உயர்கல்வி பெறச் சென்ற வேளாண்மை மற்றும் மீன்வளம், அதே போன்று அங்கு உயர்கல்வி பயிலச் சென்ற மாணவ செல்வங்கள் கண்டறியப்பட்டு இதுவரை 196 மாணவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று அங்கு நாம் சென்ற புதுக்கோட்டை மாவட்ட கூடுதல் ஆட்சியரிடம் கேட்டு அதன் அடிப்படையில் அவர்கள் இதுவரை 33 பேர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்று வந்தவர்கள் 18 பேர், மொத்தம் 51 பேர் வந்திருக்கிறாங்க. நாளை ரயிலில் 33 நபர்கள் வர இருக்கின்றார்கள். நேற்று வந்தவர்கள் அனைவரும் அவர் இல்லங்களுக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்று வந்தவர்களையும் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் காலையை வரவேற்று அவர்கள் அவர்கள் இல்லம் செல்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு அவர்கள் இன்று வழியனுப்பப்பட இருக்கின்றார்கள். நாளை வருபவர்களையும் வரவேற்க தயாராக இருக்கின்றோம். மேலும் யார் யார் எங்கெங்கே இருப்பார்கள் என்பதை அங்கு நம்முடைய ஆட்சியினுடைய அதிகாரிகள், மேலதிகாரிகளாம் அங்கு முகாமிட்டு அவர்களை கண்டறியப்பட்டு அவர்களையும் மிக விரைவில் தமிழகத்திற்கு கொண்டு வருவதற்கான மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் முழு முயற்சி எடுத்துக்கொண்டு அதற்கான கண்காணித்து வருகின்றார்கள்.
சார், இது மாதிரி வட மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டை தமிழ்நாடு அரசே ப்ரொவைட் பண்ணுதா?
ஆமாம், அதையெல்லாம் அவங்க அரசு பார்த்துக்கணும்.
அவங்களோட இல்லை, கவர்மெண்ட்டே வந்து அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா?
ஆமாம் ஆமாம், அவங்களே பார்த்துக்கணும். அரசு
அதே மாதிரி இப்போ இங்கேருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்லக்கூடியவங்க அவங்க வீடுகளுக்கே போய்.
அவர்கள் இல்லத்திற்கே அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களை அவர்கள் இல்லத்துக்கே சென்று நேற்று போனவங்களோட அவங்க இல்லத்திலேயே கொண்டு விட்டுட்டு வந்துட்டோம். அதே மாதிரி இன்றைக்கும் பாதுகாப்பான முறை இன்றும் அவங்களை அழைத்து சென்று அவர்கள் பாதுகாப்பான இடத்தில்.
முதல்ல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எங்களோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். ப்ளஸ் அங்கே சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, நாங்கள் லவ்லி ப்ரொஃபஷனல் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கோம். அங்கே வந்து ஜலந்தர் பகுதியில் தான் வாழ்ந்துட்டு வரோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இனிஷியலாக வந்து நியூஸில் வந்து டார்கெட் பண்ண ஏரியாவில் கபூர்தலா, ஜலந்தர் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ஸோ அப்படி மென்ஷன் பண்ணும்போது எங்களுக்குள்ள ஒரு பயம், அச்சம் அப்படிங்கிறது தானாகவே இருந்துச்சு. ஏன்னா அங்கே யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலம் சேர்ந்த எல்லா மாணவர்களும் அங்கே இருக்காங்க. அண்ட் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இன்னுமே அதிகமாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எங்களுக்கு பக்கத்தில் ஜலந்தரில் ஏதாச்சும் ட்ரோன்ஸ் வருது, இல்லை பக்கத்து மாநிலம்ல பக்கத்து ஸ்டேட்ஸில் வந்து ஒரு பதட்ட சூழ்நிலை நிலவுது அப்படிங்கும்போது எங்களுக்குள்ள ஒரு பயம்ங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்க ஆரம்பிச்சுது. அண்ட் நியூஸஸ் வர வர எங்களுக்கு கேட்க கேட்க அங்கே டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸும் பாதி இல்லை அப்படிங்கும்போது என்ன பண்ணுறது, இங்கேருந்து தமிழ்நாடு வர்றதுங்கிறது நமக்கு அவ்வளோ ஈஸி கிடையாது. ஃப்ளைட் டிக்கெட்ஸும் அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியல. அண்ட் ப்ளஸ் எங்களுக்கு பஸ்ஸஸும் வந்து ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, ட்ரெயின்ஸும் வந்து டிக்கெட்ஸ் கிடைக்கல. ஸோ அந்த டைமில் தான் வந்து நாங்கள் யோசிச்சது, சரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டை கேட்கலாம் அப்படின்னு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கிறோம் தமிழ்நாடு கவர்மெண்ட் அண்ட் ப்ளஸ் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Because எங்களுக்கு அங்கேருந்து அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு வந்து இப்போ டெல்லி ஹவுஸில் தான் இருந்தோம், தமிழ்நாடு ஹவுஸில் தான் இருந்தோம். அங்கே எங்களுக்கு வந்து முழு பாதுகாப்பும் கொடுத்தாங்க. அங்கே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஃப்ளைட் ஏர்போர்ட் வரைக்கும் கொண்டாந்து ட்ராப் பண்ணாங்க. ப்ளஸ் இன்னுமே அங்கே நிறைய மாணவர்கள் இருக்கிறார்கள். அவங்க எல்லாத்தையுமே இங்கே சேஃபாக கொண்டு வரதுக்கு எல்லா ஸ்டெப்ஸுமே அவங்க எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருந்துச்சு அந்த சூழ்நிலையில். ரொம்ப ஒரு பதட்ட சூழ்நிலையில் வர ஒரு டைமில் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் அப்படின்னாவே இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். ஸோ அனைத்து மாணவர்களின் சார்பாக நான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப ஒரு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாத்துக்கும் வணக்கம். என்னோட பேர் லக்ஷன் ராகவ். நான் சேலத்துலேருந்து வரேன். எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். என்னோட பேர் லக்ஷன் ராகவ், சேலத்துலேருந்து வரேன். நாங்கள் எல்லாருமே ஆக்சுவலி லவ்லி ப்ரொஃபஷனல்ஸ் யூனிவர்சிட்டிலேருந்து வரோம். ஆக்சுவலி தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ண ஹெல்ப் ஆக்சுவலி சில பேர்த்துக்கு இன்னும் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணல. பட் அவங்களோட ஹெல்ப் நிஜமாகவே நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்களுக்கு தெரிய வந்தப்போ நாங்கள் யூனிவர்சிட்டியிலேருந்து டெல்லி வரைக்குமே பஸ் டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி 60க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸு எங்களுக்கு தெரிஞ்சவங்க மட்டுமே வந்து அங்கே தமிழ்நாடு ஹவுஸ்க்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே உணவு, இருக்கை எல்லாத்துக்கும் அவங்க உதவி பண்ணிவிட்டு அங்கேருந்து வசதிகள், அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதிகளும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ராக்டிக்கலி பாசிபிளான முறையில் அவங்க பண்ணிவிட்டு இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே வெயிட் பண்ணிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே பாதுகாப்பு கொடுத்து ஒரு எஸ்கார்ட்டோட தான் அவங்களே அமுச்சு விட்டுருக்காங்க. நாங்களே வந்து இங்கே சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தனி முயற்சியிலையும் வந்திருக்காங்க. இந்த விஷயம்லாம் தெரியாமல் இருந்துச்சு. தனி முயற்சியில் வந்திருக்கவங்களுக்குமே பார்த்திங்கன்னா விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமேட்டு அவங்களையும் அந்த இடத்துல எங்களுக்கு நேற்று உணவு வந்து ஆக்சுவலி தமிழ்நாடு ஹவுஸில் தான் எங்களுக்கு கிடச்சிது. ரொம்ப நல்ல உணவுன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்களே வந்து எங்களை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இன்னும் ஊருக்கும் அமுச்சு வச்சுருக்காங்க. இதனால் நான் வந்து ஆக்சுவலி தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நிஜமாகவே thanks சொல்லிக்கிறேன். இந்த அவேர்னஸ் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.